திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே உள்ள மேலநத்தம் கிராமத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி பிறந்தார் rajesh. படிப்பை முடித்துவிட்டு சென்னைக்கு வந்த rajesh சில காலம் ஆசிரியராக பணியாற்றினார். சிறு வயதில் இருந்தே நடிகராக வேண்டும் என்ற ஆசை அவருக்கு உண்டு. அதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருந்தபோது கன்னி பருவத்திலே என்ற படத்தில் நாயகனாக நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்காம் ஆண்டு rajesh நடித்த சிறை, ஆலய தீபம், அச்சமில்லை அச்சமில்லை ஆகிய படங்கள் பெரிய வெற்றியை பெற்றன. சிறை படத்தில் எதிர்மறை வேடம் என்றாலும் ராஜேஷின் நடிப்பு பேசப்பட்டது. கே பாலச்சந்தர் இயக்கிய அச்சமில்லை அச்சமில்லை படத்தில் ஒரு நல்லவர் அரசியலுக்குள் நுழைந்து எப்படி கெட்டவராகிறார் என்ற கதாபாத்திரத்தில் சிறப்பாக நடித்திருந்தார் rajesh. பாக்யராஜ் இயக்கிய அந்த ஏழு நாட்கள் திரைப்படமும் ராஜேஷின் திரைப்பயணத்தில் முக்கியமானது. உழைத்து ஈட்டிய பணத்தை மது, சிகரெட் என வீணாக்காமல் சொத்தாக மாற்றியவர் rajesh. முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரின் மனைவி ஜானகியுடன் இணைந்து அரசியலில் ஈடுபட்ட rajesh அவரது வழிகாட்டுதலின்படி ரியல் எஸ்டேட் தொழிலில் இறங்கி வெற்றி பெற்றார். cinema மற்றும் சின்னத்திரையில் நடித்து வந்த rajesh பின்னணி குரல் கொடுக்கும் கலைஞராகவும் பணியாற்றியுள்ளார். ஜோதிடத்தின் மீது மிகுந்த நாட்டம் கொண்ட அவர் அது பற்றி புத்தகம் எழுதியிருக்கிறார். யூடியூபில் பலரை பேட்டியெடுக்கும் பணியையும் அவர் செய்திருக்கிறார். எழுபத்தைந்து வயதிற்கு மேல் வாழ்வது தேவையற்றது என்று நண்பர்களிடம் கூறுவாராம் rajesh. அவரது கூற்றுப்படியே எழுபத்தைந்தாவது வயதில் இந்த மண்ணை விட்டு மறைந்திருக்கிறார்.